Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகள்லிருந்து உங்கள் nithya rajendran. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. என்னென்னமோ நடக்குது நம்ம நாட்டில், என்ன அதுதான் இல்லை. யூடியூப்பில் இருக்கிற ஒருத்தரை பற்றின பதிவு தான் இது. ஆனால் மோஸ்ட்லி யாரும் இதை பார்த்துருப்பீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா உங்களுக்கும் இந்த பதிவுக்கும் சம்மந்தமே இல்லை. நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜோதிட ரீதியாக ஆன்மீக ரீதியான பதிவுகள் பார்க்கக்கூடியவங்களாக தான் இருப்போம். நமக்கு இந்த பதிவு வந்திருக்குமா, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்களானே தெரியாது. ஆனால் நான் முகத்தை காட்ட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பிரச்சனைகள் இருக்குது. வீடியோவில் வந்து நம்ம ஒரு முகத்தை காட்டும்போது அது சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால் நான் முகத்தை காட்டல. அதே மாதிரி அந்த யூடியூப் பேரையும் நான் சொல்ல போகிறதில்ல. நீங்கள் ஜஸ்ட்டு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க, என்ன விஷயங்கள் அப்படின்னு மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காகவே தான் இந்த பதிவு. எப்படியெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது, இந்த உலகம் எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காகவே இந்த பதிவு. இப்போ நான் காட்ட போகிற இந்த பதிவில் வந்து இருக்கிறது ஒரு 15 வயசு பையன் ஃப்ரெண்ட்ஸ். 15 வயசு பார்க்கறதுக்கு 15 வயசு மாதிரி கூட தெரியல, ரொம்ப சின்ன பையன். ஒரு 13 வயசு, 12-13 வயசு தான் சொல்லலாம். அந்த மாதிரி ரொம்ப சின்ன வயசாக தெரியும் அந்த குழந்தை தான் அது. குழந்தைய பார்த்தா. ஆனால் அது பண்ணுற வேலை இருக்குது பார்த்தீங்களா, பயங்கரமான வேலைகளெல்லாம் பண்ணுது. ஒரு சின்ன குழந்தை ஒரு யூடியூப் ஆரம்பிச்சிருக்கு. அதை ஆரம்பிச்சுட்டு அவன் நிறைய விஷயங்கள், அவனை பற்றின விஷயங்கள், அவன் கடந்து வந்த விஷயங்கள் பற்றியெல்லாம் பேசுகிறான். அதில் முக்கியமாக அவன் சொல்கிறது, தான் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த பையன், எங்கள் வீட்டில் சார் கொஞ்சம் சிரமம் இருக்குது, நாங்கள் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சங்கடமாக ஒரு மாதிரி அழுத மாதிரியெல்லாம் அவன் வீடியோ பண்ணுறான். அதனால் அவனுக்கு நிறைய ஃபாலோவர்ஸு, நிறைய பேர் அவனை ஃபாலோ பண்ணுறாங்க, அவனுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அப்படி பண்ணுற பையன் என்னென்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்தா, எல்லாரும் கமெண்ட்ஸ் எல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த கமெண்ட்ஸில் அவங்க சொன்னதையெல்லாம் செஞ்சதாக சொல்கிறான். ஆனால் நிறைய யூடியூபர்ஸ் அவனை பற்றி பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவனே அதெல்லாம் செய்கிறான், ஒரு சிம்பத்திக்காக அதெல்லாம் அவன் செய்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உப்பு பரப்பி வச்சு அது மேலே முட்டிங்கால் போட்டு நிற்கிறான். ரொம்ப நேரம் அதுக்கு அப்படி நின்று ரொம்ப வலி, கால் வலி எடுக்குது, எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா அவன் ரொம்ப பரிதாபமாக சொல்கிறான். எல்லாரும் ஐயோ இப்படியா இருக்க அப்படின்னு அவனுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் வராங்க, நிறைய ஷேர் பண்ணுறாங்க, நிறைய கமெண்ட்ஸ் வருது. அதனால அவன் யூடியூப் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கான், யூடியூப்ல இருக்கான். அது வளருது. அந்த இது வந்து பிளாட்ஃபார்ம் அவனுக்கு நல்ல ஒரு இது கொடுக்குது, நிறைய ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூளை மூஞ்சியில் தேய்ச்சிக்கோ, மிளகாத்தூளை சாப்பிடுன்னுலாம் சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னதை அவன் சொல்லிட்டு அவன் அதை செய்கிறான். மிளகாத்தூளை முகத்தில் தேய்ச்சிக்கிறான், மிளகாத்தூள் சாப்பிட்றான், எல்லாம் பண்ணுறான். அதுக்கப்புறம் நடு ரோட்டில் போய் படுத்து தூங்கு, நைட்டு முழுக்க தூங்குன்றாங்க, அதை செய்கிறான். ஒரு நாள் முழுக்க கேக் சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க, அதை செய்கிறான். அவனே சொல்லியிருக்கான். அதெல்லாமே உங்களுக்கு நான் அதை போடுறேன். இப்படியெல்லாம் செஞ்சுட்டு வந்த ஒரு பையன் வந்து அதுக்கப்புறம் என்ன சொல்கிறான்னா, எங்கள் வீட்டில் கஷ்டம், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு வைத்தியம் செலவுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னுலாம் சொல்கிறான். அதுக்கு நிறைய பேர் பணம் அனுப்பியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது நம்ம கூட அனுப்புவோம் இல்லையா? நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு ஃபாலோவர் நம்ம டெய்லியும் பார்க்குறோம். அது சின்ன குழந்த, அதுக்கு வந்து அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க கொஞ்சம் சிரமப்படுற குடும்பமாக இருக்கனால சரி நம்மளால் முடிஞ்சது நம்ம செய்யலாம்னு சொல்லி நம்ம பணம் அனுப்புவோம் இல்லைங்களா? அப்படி அவன் கேட்டால் பணம் அனுப்புகிறாங்களா அப்படின்னு பார்த்துருப்பான் போல். அவன் கேட்டதும் நிறைய பேர் பணம் அனுப்பி வச்சுருக்காங்க. அது அவன் அம்மா செலவுக்கு யூஸ் பண்ணானா இல்லை எதுக்கு யூஸ் பண்ணானோ தெரியாது. ஆனால் அவன் அதை வாங்கிட்டான் அந்த பணத்தை. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல அவன் பேசுறது அதெல்லாம் நீங்கள் கேளுங்க, அதுக்கப்புறம் அது சொல்கிறேன் நான்.
நைட் ஃபுல்லா ரோட்ல படுக்க சொன்னீங்க, அதையும் பண்ணேன். காட்டுக்குள்ள உட்காந்து பிரியாணி சாப்பிட சொன்னீங்க,
அதையும் பண்ணேன். நைட்டு ஃபுல்லா தூங்காம இருக்க சொன்னீங்க, அதையும் பண்ணேன். காஞ்சனா வேஷம் போட்டு அழுகி போன வாழைப்பழம் சாப்பிட சொன்னீங்க, அதையும் பண்ணேன். ஒரு நாள் ஃபுல்லா கேக் சாப்பிட சொன்னீங்க, அதையும் பண்ணேன். பாதாம் பால்ல மூஞ்சி கழுவ சொன்னீங்க, அதையும் பண்ணேன். கை கால்லாம் கட்டி வெயில படுக்க சொன்னீங்க, அதையும் பண்ணேன். ஒரு டீயை வாங்கி விடிய விடிய குடிக்க சொன்னீங்க, அதையும் பண்ணேன்.
இவ்வளவு பண்ற எனக்கு சப்போர்ட் இல்ல மக்களே, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.
இதெல்லாம் செஞ்ச பையன் உங்களுக்கு எப்படி தெரியுறான்? பெரிய அறிவாளியா, பெரிய விஷயங்களையெல்லாம் செய்யக்கூடிய பையனாவா தெரியுறான்? ஒரு சின்ன குழந்தை ஒரு விளையாட்டுத்தனமாக உட்காந்து ஒரு நாள் முழுக்க கேக் சாப்பிட சொன்னால் சந்தோஷமாக செஞ்சிருக்கு. ரோட்டில் போய் படுத்துக்க சொன்னால் எந்த வித கவலையும் இல்லாமல் சின்ன குழந்தைங்கனால தான் இதெல்லாம் செய்ய முடியும். அதை செஞ்சுருக்கான். காஞ்சனா வேஷம் போட்டுட்டு பழம் சாப்பிட சொல்லியிருக்காங்க, செஞ்சுருக்கான். அந்த மாதிரி ஒரு சாதாரணமாக சொன்னதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி செய்கிற ஒரு சாதாரணமான ஒரு பையன் இந்த யூடியூப் போட்டு இன்ஸ்டாகிராமில் சம்பாரித்து என்ன பண்ணுறான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதையும் அவனே சொல்கிறான், கேளுங்க.
ஃபேமிலிஸ், நம்ம பார்த்தீங்கன்னா புதுசா ஒரு கார் வாங்க போறோம் ஃபேமிலிஸ். எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கு ஃபேமிலிஸ். நம்ம எந்த கார் வாங்க போறோம்னா தார் ராக்ஸ் தான் ஃபேமிலிஸ் வாங்க போறோம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு ஃபேமிலிஸ். ஃபேமிலிஸ், இப்போ நான் இந்த தார் ராக்ஸ் கார் வாங்க போறேன்னா அது உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்னால தான் என்னடா ஒரு 15 வயசு பையன் ஒரு தார் ராக்ஸ் வாங்க முடியுமா கேட்டா அது வாங்க முடியும் ஃபேமிலி. ஏன்னா அது உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்னால தான் ஃபேமிலி.
அந்த பையன் ஒரு 25 லட்சம் ரூபாய் காரு வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கையில் இவ்வளோ கட்டு பணத்தை இப்படி வச்சிட்டு இருக்கான், பிடிச்சிட்டு நிற்கிறான். அவங்க அம்மா கூட வந்திருக்காங்க. அம்மாவுக்கு சந்தோஷமான்னு கேட்குறான். அவங்க அம்மா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. யாருக்கானாலும் சந்தோஷமாக தான் இருக்கும் இல்லையா? சின்ன தான் குழந்தை ஒரு வண்டி வாங்கி கொடுக்குது அப்படிங்கிறப்போ சந்தோஷமாக தான் இருக்கும். அந்த நீங்கள் கேட்ட இதில் பின்னாடி பாட்டு வருது இல்லையா, அதெல்லாம் வந்து நமக்கு ஸ்ட்ரைக் வந்துடும். அதனால தான் நான் அந்த வீடியோ போடலை. அந்த குழந்தை 15 வயசில் இந்த வீடியோஸ் எல்லாம் போட்டு ஒரு வருஷமோ இன்னும் 2 வருஷமோ தான் இருக்குது. அதுக்குள்ளே அவன் வந்து ஒரு 25 லட்ச ரூபாய் கார் வாங்குற அளவுக்கு அவன் நல்லபடியாக வளர்ந்துருக்கான். இந்த யூடியூப்ல அவ்வளோ பணம் வந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த 2 நாளாக அந்த குழந்தைய பற்றின விஷயங்கள் நிறைய வருது. பாலிமர் நியூஸில் அவன் வந்ததாக சொல்கிறாங்க, நான் பார்க்கல அதை. அந்த குழந்தை வந்து ஒரு ஸ்கேம் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் 1000 ரூபாய் அனுப்புனீங்கன்னா நான் அதை 15,000 திருப்பி அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பணம் அனுப்பியிருக்காங்க. அதே போல் அது வந்து அவன் சொல்லலை, அப்படி சொல்லலை, ஒரு ஆப்பை வந்து அவன் இன்ட்ரடியூஸ் பண்ணுறான், அந்த ஆப்பில் தான் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னும் சிலர் சொல்கிறாங்க. எது உண்மைன்னு தெரியல. ஆனால் அந்த பையன் மேலே தான் ஃபுல் டார்கெட்டும். அவன் வந்து ஸ்கேம் பண்ணிட்டான், 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அவனோட அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு அது 15,000 திரும்பி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அது 15,000 வர்றதுக்கு இன்னும் நீங்கள் வந்து கூடுதலாக கொஞ்சம் பணம் அனுப்பணும் டேக்ஸுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவன் பணம் எல்லாம் வாங்கிட்டான், அவன் வந்து திருப்பி அனுப்பலை அப்படின்ற மாதிரி அவன் மேலே ஒரு அலிகேஷன் வச்சுருக்காங்க. அவன் ஸ்கேம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு விஷயம் புரியல. எனக்கு வந்து முதல்ல இந்த 15 வயசு குழந்தைக்கு, அவனை பார்த்தா 13 வயசு மாதிரி இருக்குன்னு சொன்னேன்ல, சின்ன குழந்தை மாதிரி இருக்கான். அந்த குழந்தைக்கு வந்து இத்தனை பேர்த்த கேதர் பண்ணி அவன் அது செஞ்சதெல்லாம் எனக்கு ஓகே தான், அவன் பண்ணியிருக்கான். யூடியூப்ல இந்த மாதிரிலாம் நீ பண்ணேன்னா உனக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் கிடைப்பாங்கப்பா அப்படின்னு அவன்கிட்ட சொன்னால் அவன் எல்லாமே செஞ்சுருக்கான். உப்புல மண்டி போட்டு நிற்கிறதுனா ஈஸி வேலையெல்லாம் கிடையாது. அவன் அதை செஞ்சுருக்கான். மிளகாத்தூள் எடுத்து மூஞ்சியில தேய்ச்சிருக்கான், அது கண்ணில் கூட பட்டிருக்கும். நைட் ஃபுல்லாக ஒரு டீயை வாங்கி சப்பி சப்பி நைட்டு முழுக்க குடிச்சிருக்கான். ஒரு நாளெல்லாம் கேக் சாப்பிட்டான் அப்படின்றது சின்ன குழந்தைங்களால மட்டும்தான் செய்ய முடியும். புரிஞ்சுதுங்களா? சில விஷயங்களுக்கு பயப்படாமல் தைரியமாக செய்யறது அப்படின்னா அது சின்ன குழந்தைங்களால மட்டும்தான் செய்ய முடியும். ஆனால் அதுக்கப்புறமா உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லு, உனக்கு பணம் வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு கூட அவன்கிட்ட ஒருத்தர் சொன்னால் அவன் செஞ்சிருவான். ஆனால் இந்த ஸ்கேம் அப்படின்றது 1000 ரூபாய் கொடுங்க நான் 16,000 திருப்பி அனுப்புகிறேன், 15,000 திருப்பி அனுப்புகிறேன் அப்படின்னெல்லாம் அந்த குழந்தைக்கு, அந்த குழந்தை யோசிச்சு தான் இது செஞ்சுருக்கோம் அப்படின்னு எனக்கு தோணலை.
இது வந்து இந்த வீடியோஸ்க்கு பின்னாடி, இந்த பையனுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு மூளை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அந்த மூளை இந்த குழந்தைய சில விஷயங்களை செய்ய வச்சு அந்த லாபத்தை அந்த அந்த மூளைக்காரன் தான் எடுத்திருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. இதெல்லாம் கண்டிப்பாக இனி வெளியே வரும். ஏன்னா அந்த குழந்தையோட பேச்சு உட்கார வச்சு பேசினாங்கன்னா அந்த குழந்தை எல்லா விஷயங்களையும் சொல்லும் இல்லையா? சொல்லும்போது இது யார் செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெளியே கண்டிப்பாக வரும். இந்த குழந்தைக்கு அந்த குழந்தை சிம்பத்தியாக கேட்டது கூட நான் ஏற்றுக்கிறேன். அம்மா உடம்பு சரியில்லை, எனக்கு பணம் வேணும்னு அவன் கேட்டான், நான் கூட அனுப்புவேன். அந்த அந்த பையனோட ஃபாலோவராக நான் இருந்திருந்தா அந்த குழந்தைக்கு ஒரு ஹெல்ப் பண்ணலான்னு நினச்சி நான் கூட பணம் அனுப்பியிருப்பேன். ஆனால் அவன் நான் சம்பாரிச்சு உங்களுக்கு கொடுக்குறேன், 1000 ரூபாய்க்கு 15,000 கொடுக்குறேன்னு சொன்னால் அதை எப்படி நீங்கள் நம்புனீங்க? நான் என்ன கேட்குறேன்னா, இந்த உலகத்தில் ஒரு 15,000 சம்பாதிக்கிறதுங்கிறது எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு உங்களுக்கு தெரியும்ல, ஈஸியாக அது கிடைக்காதுன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஆனால் அந்த பையன் சொல்கிறான் நான் 15,000 உங்களுக்கு திருப்பி தர்றேன்னு, அதை எப்படி நம்புனீங்க? அப்போது பணம் வருது அப்படின்னா என்ன வேணாலும் செய்யலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? எந்த வகையில் வேணாலும் பணம் சம்பாதிக்கலாம் தான், ஆனால் அதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்குல்ல. நியாயமாக சம்பாதிக்கணும், நேர்மையாக சம்பாதிக்கணும். இந்த குழந்தைனால எப்படி நமக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு 15,000 திருப்பி தர முடியும்? அதுவும் நைட் அனுப்புனா காலையில் கிடைச்சிருமா அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். அதை நம்பி அவ்வளோ பேர் பணத்தை அனுப்பி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமும் இந்த பணம் உங்களுக்கு வரணும்னா அதுக்கு டேக்ஸ் பண்ணணும், திரும்பியும் கூட கொஞ்சம் பேர் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. எப்படி அவனை விட 10 வயசு 20 வயசு மூத்தவங்க தான் அந்த பணத்தை அனுப்பியிருக்காங்க. அவன் வயசுக்கு விட சின்ன பசங்க அனுப்பல, அவங்க கூட இந்த பையனை நம்பி அனுப்பிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் அவனோட வயசை விட மூத்தவங்க பணம் அனுப்பி வச்சிருக்காங்க. எப்படி அனுப்புனீங்கன்னு தான் எனக்கு புரியல. சின்ன பையன், நம்ம வீட்டில் ஒரு சின்ன பையன் இருந்தா அவன் சம்பாரிச்சு கொடுக்குறேன்னு சொன்னா அப்பா என்ன சொல்லுவார், அம்மா என்ன சொல்லுவாங்க? டேய் இன்னைக்கு உனக்கு படிக்கிற வயசு, இன்னைக்கு நீ படிச்சா போதும், நாங்கள் சமாளிச்சுக்குவோம், நீ பெருசாகி சம்பாதிக்கிற வயசுல எங்களுக்கு சம்பாரிச்சு கொடு போதும், அப்படிதானே சொல்லுவோம். நான் என் பையன்கிட்ட அப்படிதான் சொல்லுவேன், அப்படிதானே சொல்லுவோம். இந்த சின்ன பையன்கிட்ட, அவனே ஸ்கூலுக்கு போகிற பையன், அவன்கிட்ட வந்து 1000 ரூபாய் அனுப்பி அவன் 15,000 திருப்பி தருவான்னு எப்படி நம்புனீங்க அப்படின்னு எனக்கு புரியல. அவ்வளோ பணம் ஆசை இருக்கா இந்த பையன்கிட்ட இருந்து பணம் வாங்கணும்னு? என்னடா தம்பி பண்ற, பார்த்து தம்பி, இந்த மாதிரி பிரச்சனையிலெல்லாம் சிக்கிக்காத, இதெல்லாம் நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம், இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்லேயே அவனுக்கு கமெண்ட் போட்டிருக்கணும். அதை விட்டுட்டு அவன் பணம் தர்றேன்னு சொன்னால் அதுக்கு வந்து சரி அனுப்புன்னு சொல்லி 1000 ரூபாய் கட்டுனா இது என்ன மாதிரியான உலகம்னு எனக்கு புரியல. அதாவது ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது கூட ஒரு பெரியவங்க ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அதில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், இதன் மூலமாக உங்களுக்கு பணம் எடுத்து கொடுக்க முடியும் அப்படின்னெல்லாம் சொல்கிறத கூட ஏற்றுக்கலாம். இந்த சின்ன குழந்தை பையன், குழந்தைங்க அது அவனை பார்த்தா பச்சை குழந்தை மாதிரி இருக்கான். அவன் வந்து உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு 15,000 திருப்பி தர்றேன்னு சொல்கிறான்னா அது நம்பி நீங்கள் அனுப்புறீங்கன்னா எனக்கு உங்களை என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதாவது எப்படி எனக்கு புரியல, ஏமாந்து போகிறதுக்கே ஏமாந்து போகிறதா இது? நம்ம ஏமாந்துதான் போக போகிறோம்னு தெரிஞ்சே ஏமாந்து போகிறது தான் இதுன்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு குழந்தை கேட்டுதான் அது அவன் கொடுப்பான்னு நம்பி, அவன் என்ன பிஸ்னஸ் மேனா, என்ன பண்ணுறான் அவன், அவன் எப்படி கொடுப்பான்? அதெல்லாம் யோசிச்சிங்களா? அதுக்கு பணம் போட்டிருக்கீங்க. இதில் ஆண்களா பெண்களா இதெல்லாம் எனக்கு தெரியல, எத்தனை பேர் ஏமாந்து போனாங்க அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் அந்த குழந்தை சொன்னான்னு சொல்லி, ஒரு குழந்தை பையன் சொன்னான்னு சொல்லி ஏமாந்து போகிறத நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு விஷயத்தையும் என்னால் ஜீர்ணிச்சிக்கவே முடியல. அவங்க அப்பா அம்மா, அந்த குழந்தையோட அப்பா அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு புரியல. ஒரு பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அவன் வந்து 15 வயசுல 25 லட்ச ரூபாய் கார் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்றான்னா அவன் அதை எப்படி சம்பாதிச்சான் அப்படின்னு பேரண்ட்ஸ் கேட்க மாட்டாங்களா? அவங்க அப்பா அம்மா கேட்கணுமா வேண்டாமா? பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்க்கணுமா வேண்டாமா? அந்த பையன் வந்து சரி யூடியூப்லேயே சம்பாதிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அந்த யூடியூப்ல இருந்து மாசம் மாசம் அந்த பையனுக்கு எவ்வளோ பணம் வருது அப்படின்னு அப்பா தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? அப்படி வந்துச்சுன்னா அந்த மாசம் மாசம் வர்ற பணம் 25 லட்ச ரூபாய் அளவுக்கு போகுமா அப்படிங்கிற விஷயமெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? சரி, ரெண்டாவது, திடீர்னு திடீர்னு அந்த குழந்தைக்கு நிறைய பணம் கையில வருது அப்படின்னா எப்படி வருது அப்படின்னு கேட்கணுமா வேண்டாமா? அப்போ அந்த குழந்தைய கண்டிப்பா எனக்கு அவன் செய்யற மாதிரி தெரியல, பின்னாடி ஒரு மூளை இருக்குன்னு நான் சொல்றேன். அப்படி அந்த குழந்தைய யார் இயக்கிட்டு இருக்காங்களோ அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல, அது எப்படி திடீர்னு இவ்வளோ பணம் வருது அப்படின்னு. அதை விட்டுட்டு கார் வாங்கி தர்றேன்னு அந்த பையன் கடைக்கு கூட்டிட்டு போனா, ஷோரூமுக்கு கூட்டிட்டு போயிருக்கான், தார் கார் ஷோரூம்க்கு. அந்த அம்மா அப்படின்னு வந்து சந்தோஷமா சிரிச்சுட்டு பையன் பக்கத்துல நின்றுட்டு, அம்மா உனக்கு கார் பிடிச்சிருக்கான்னு பையன் கேட்குறான். அந்த அம்மா அப்படி கட்டி பிடிச்சி நெட்டி முறிக்குது, இப்படி இப்படி பண்ணுது. அப்பெல்லாம் சொல்லலை, கண்டிப்பா சந்தோஷம்தான். அதே குழந்தை 25 வயசுக்கு அப்புறமா ஒரு 30 வயசுல இந்த வேலையை செஞ்சு அம்மா அவனை கட்டி பிடிச்சி கொண்டாடுனா அது வேற. 15 வயசு குழந்தை என்ன பண்ணி அந்த பணத்தை சம்பாரிச்சது அப்படின்னு ஒரு அப்பா அம்மா தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? அது யாரா வேணா இருக்கட்டும், படிச்சவங்களா இருக்கட்டும் படிக்காதவங்களா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும். ஆனா பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு தெரியும் இல்லையா? அப்ப அந்த பணத்தை அந்த குழந்தை சம்பாரிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அது எப்படி வந்துச்சு, அது சரியான வழியில தான் வந்துச்சா அப்படின்னு அப்பா அம்மா யோசிக்கணுமா வேண்டாமா? குழந்தைகளை பார்த்து வளர்க்கறதுல தான் இருக்கோ தவிர குழந்தைங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறத ஏற்றுக்கவே முடியாது. ஒரு குழந்தை என்ன பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லி அந்த அப்பா அம்மா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். புரிஞ்சதுங்களா? சாதாரணமாக குழந்தை ஸ்கூலுக்கு போச்சு, ஒருத்தரை அடிச்சிருச்சு, இல்லை உதைச்சிருச்சு, ஒரு கடையில் போய் ஒரு மிட்டாய் எடுத்துருச்சு அப்படின்னு ஒரு கடைக்காரன், சார் உங்கள் பையன் வந்து என் கடையிலேருந்து மிட்டாய் தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, அதையெல்லாம் சரி பண்ணிக்கலாம், அது சின்ன விஷயம், அது வந்து நீ அப்படியெல்லாம் திருடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கத்து கிளாஸில் பக்கத்து டெஸ்கில் இருக்கிற குழந்தையோட பென்சிலை தூக்கிட்டு வந்துட்டான், முன்னாடி உட்காந்துட்டு இருக்க பொண்ணு ஜடையை பிடிச்சி இழுத்தான், அந்த மாதிரி எல்லாம் கம்ப்ளைண்ட் தான் 15 வயசுல வரணும். 15 வயசுல 25 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்னு சொன்னா ஒரு அப்பா முடிச்சுட்டு கேள்வி கேட்கணுமா வேண்டாமா சொல்லுங்க? கேட்கணும் தானே? அது கூட நான் கேட்க மாட்டேன், பையன் கொடுக்கறத சந்தோஷமா வாங்கிக்குவேன் அப்படின்னா, அப்போ அந்த குழந்தை இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் பண்ணுது அப்படின்னா நீங்களுமே ஸ்கேமர் தான். அதனாலதான் உங்களுக்கு உங்ககிட்ட இருந்து தான் அந்த குணம் அவனுக்கு வந்திருக்கு, அதனாலதான் அவன் அதை பண்றான். புரிஞ்சதுங்களா? அதனால தயவு செஞ்சு பிள்ளை வளர்ப்பு அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. வெறும் சாப்பாடு மட்டும் போட்டு வளர்க்கறது இல்லை குழந்தைய வளர்க்கறது. அந்த குழந்தை என்ன செய்யுதுன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு வளர்க்கணும். புரிஞ்சதுங்களா? உங்களுக்கு தெரியும், பாரதி பாஸ்கர் பட்டிமன்ற பேச்சாளர், அவங்க ஒரு பதிவுல ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு மயிலாப்பூர் போயிருந்தாங்களாம். மயிலாப்பூர் சுத்தி நிறைய கோயில்கள் இருக்கனால ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கிருந்து பிரசாத தின்னூறு, இந்த பொண்ணு முதல் முதல் கோயிலுக்கு போனா இனி வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்கலான்னு நினைச்சு தின்னூரை கையில எடுத்துட்டு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த தின்னூரை பார்த்துட்டு அந்த பொண்ணு, ஐயோ தின்னூறு கீழே போட்டுரு, அந்த தின்னூறு எங்க வீட்டுக்குள்ள கொண்டு வராத, போட்டுரு போட்டுருன்னு சொல்றாங்க. என்னன்னு கேட்டா அவங்க அப்பா திட்டுவாராம், சிவன் சொத்து குலநாசம், அங்கிருந்து அந்த தின்னூறு கூட எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த பெண் குழந்தைய அவங்க அப்பா வளர்த்திருக்கார். ஃப்ரெண்டு பொண்ணு இந்த அம்மா இவங்க பாரதி பாஸ்கர் மேடம் கிட்ட சொல்லியிருக்கு, சின்ன வயசுல கோவில்ல இருந்து ஒரு தின்னூறு எடுத்துட்டு வந்ததுக்கு பதறி போய் வேண்டான்றாங்க. அதே பாரதி பாஸ்கரோட அப்பா அவரு ஏதோ ஸ்கூல் வாத்தியாரா இருந்திருக்காரு. அவங்க ஸ்கூல்ல ஒரு பையனை சேர்க்கறக்காக ஒருத்தங்க வந்து மாம்பழமும் ஸ்வீட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இவங்க வீட்டுல அவங்க அப்பாவை பார்க்கறக்காக கொண்டு வந்திருக்காங்க. அவங்க அப்பா குளிச்சிட்டு இருந்திருக்காரு. அவர் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கப்போ இவங்க இந்த குழந்தை பாரதி பாஸ்கர் குழந்தையா இருந்திருக்காங்க. இவங்க கூட பிறந்தவங்கெல்லாம் அப்படியே எச்சில் ஊறு தான் அவங்களுக்கு அந்த மாம்பழத்தை ஸ்வீட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் நம்மளுக்கு இப்போ கிடைக்க போகுதுன்னு. அவங்க அப்பா குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டு இவங்களை எந்திரிச்சு போங்க, எல்லாம் ஸ்கூல்ல தான் வந்து பார்க்கணும், இங்க வீட்டுல எல்லாம் என்னை வந்து பார்க்க வரக்கூடாது. அவங்கள போக சொல்லும்போது கூடவே இந்த பழத்தை ஸ்வீட்டெல்லாம் எடுத்துட்டு போங்க, எதுவும் இங்க வைக்கக்கூடாது, ஒரு பிட்டு இருக்கக்கூடாது என் வீட்டுலன்னு சொல்லிட்டாராம். அவங்க அதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்களாம். இவங்க ஏக்கமா பார்த்துட்டு இருந்தாங்களாம். எப்படி வளர்த்திருக்காங்கன்னு பாத்தீங்களா?
அவங்க வீட்டில் மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாடே அதுதான் கல்ச்சர்னு சொல்றது. நம்ம பண்பாடு பாரம்பரியம் அதுதான். ஒரு பைசா கூட நம்ம உழைக்காத பணம் நமக்கு வேண்டாம், அது கருமாவை கொடுக்கும் அப்படின்னு சொல்றது தான். குழந்தைங்கள அப்படிதான் நமக்கு அப்பா அம்மாலாம் வளர்த்துனாங்க, எங்களையெல்லாம் அப்படிதான் வளர்த்துனாங்க. உங்களையும் அப்படிதானே வளர்த்திருப்பாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்ல, உங்க அப்பா நீங்க எங்கேயோ திருடிட்டு வந்தா வாசாமி கொண்டு வா தங்கம் இப்படிதான் இருக்கணும்னு சொல்லுவாரா? பிச்சு போட்டுற மாட்டாரு. ஸ்கேல் எடுத்து வச்சு வீக்குனாருன்னா அப்படியே எங்க காலெல்லாம் வார வாரையா சிகப்பு சிகப்பா இருக்கும் தெரியுமா? அப்படி வீக்குவாங்க. இன்னைக்கு வீக்கறக்கு ஆளே இல்லாததுனாலதான் திருத்தணியில 4 பசங்க சேர்ந்து ஒரு நார்த் இந்தியால இருந்து வேலைக்கு வந்த பையனோ எவனோ அவனை வந்து மண்டையை உடைச்சது ரீல்ஸ் எடுத்திருக்காங்க. மண்டையை உடைச்சு ரத்தம் வழியும் போது ரீல்ஸ் எடுத்து போட்டிருக்கான். அப்போ என்ன நினைச்சிட்டு இருக்காங்க இந்த நம்ம பசங்கள்லாம்? என்ன வேணாலும் பண்ணலாம், ஒருத்த மண்டையை உடைக்கலாம், இல்ல ஒருத்தங்க கிட்ட இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணி பொய் சொல்லி பணம் வாங்கலாம். அந்த மாதிரி அந்த பசங்க ரீல்ஸ் எடுத்து போடுறது அந்த அம்மா அப்பா பார்த்து கவனிச்சு இந்த மாதிரி விஷயம்லாம் நீ செய்யக்கூடாது, இப்படியெல்லாம் செய்யறனா வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி அவனை கொண்டு போய் அதுக்கு முன்னாடி அவங்க வேற நிறைய செஞ்சிருக்காங்க. அப்பவே அவங்கள கவனிச்சு கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு இன்னொருத்த மண்டையை உடைப்பாங்களா? இந்த பையன் அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஃபாலோவர்ஸ் கிட்ட இருந்து பணம் வாங்கினப்பவே அந்த அம்மாக்கும் அப்பாக்கும் தெரிஞ்சு எங்களுக்கு கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்லடா, நீ யார்கிட்டயும் இப்படி பிச்சை எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு இந்த ஸ்கேமுக்கு அந்த பையன் உடம்பட்டு இருப்பானா? அப்பா அம்மா அந்த குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி கவனமா கவனிச்சுட்டே இருக்கணும். அதுவும் இந்த காலத்துல ரொம்ப கவனமா கவனிக்கணும். அப்படி கவனிக்கல அப்படின்னா இந்த இப்ப அந்த பையனுக்கு 15 வயசுன்றாங்க, இதே 3 வருஷம் கழிச்சு செஞ்சிருந்தா இந்நேரம் அவன் எங்க இருந்திருப்பான்? இப்பவே இதுக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியாது. ஆனா 3 வருஷமா இருந்தா இம்மீடியட் அரெஸ்ட் ஆயிருக்குமா? அவங்கள வந்து வளரும் போதே அவங்கள குற்றவாளியாவே வளர்த்துறது, அவங்க குற்றவாளியா போகிறதுக்கு காரணமா அவங்க பெற்றோர்களே இருக்கிறது. அப்படிதானே? நல்ல பேரண்ட்ஸ் எல்லாம் நீங்க பார்த்ததே இல்லையா? உங்களுக்கு தெரியும், சமீபமா குகேஷ் செஸ் சாம்பியன், அவங்க அப்பா டாக்டரா, ஆனா அவர் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு அவன் பின்னாடியே சுத்துறார். அந்த குழந்தைய மேல கொண்டு வர்றதுக்காக தான் உயிரை கொடுத்து பாடுபடுறார். பிரக்யானந்தா தெரியும் இல்லையா அவங்களுக்கு? வைஷாலி, அவங்க அக்கா பேர் வைஷாலி தான் நினைக்கிறேன், தப்பா தான் சொல்லியிருந்தா சாரி. அந்த 2 குழந்தைகளையும் அந்த அம்மா எந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னாலும் பின்னாடி அந்த அம்மா இருக்கும், பின்னாடியே நின்று தான் குழந்தைகளுக்காகவே வாழ்றாங்க. பெரிய பணக்காரங்க அதனாலதான் அப்படி இருக்காங்க அப்படியெல்லாம் இல்லை, அவங்க சாதா மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அப்படியும் குழந்தைங்களை வளர்த்துறாங்கல்ல, எங்க கொண்டு போய் நிறுத்திருக்காங்க? குகேஷ் அந்த அவன் அந்த ஒரு ஃபாரினரை ஜெயிக்கிறான். முதல்ல அந்த அவன் தான் ஜெயிக்கிறான், அந்த ஃபாரினர் தான், அந்த தம்பி தான் ஜெயிக்கிறான்.
காயினை, செஸ் காயினை தூக்கி வீசி தான் ஜெயிச்சதை கொண்டாடுறான். அப்போ கூட குகேஷ் அந்த காயின்ஸ் எல்லாம் திரும்பி எடுத்து அடுக்கி வைக்கிறான் செஸ் போர்டு மேல. அதுக்கடுத்து குகேஷை ஜெயிக்கிறான். ஜெயிச்சு அவன் தூக்கி காயினை வீசல, அப்பவும் அந்த கலைஞ்சிருக்கிற காயின்ஸை அடுக்கி தான் வைக்கிறான். அதுக்கு முன்னாடி அவன் இப்படி நச்சுன்னு குத்துறான். இந்த பையன் தோத்து போன கோபத்துல குத்துனதுல தெரிச்சு காயின்ஸ் எல்லாம் கீழே விழுந்துருச்சு. அப்பவும் அந்த காயின்ஸை குகேஷ் குமிஞ்சு எடுக்கிறத பார்த்துட்டு அந்த சுத்தி நிக்கிற செக்ரட்டரிஸ் டக்கு டக்குன்னு அதை எடுத்து கொடுக்குறாங்க, டேபிள் மேல வைக்கிறாங்க. அதை எடுத்து திரும்பவும் நீட்டா அடுக்கிறான். ஜெயிச்ச ஒரு பதட்டம் இல்லை, அந்த வெற்றி கொண்டாட்டம் இல்லை, எதுவும் இல்லை. நிதானமா காயின்ஸ் எடுத்து அடுக்கிறான். அந்த நிதானத்தை குழந்தைகளுக்கு கத்து கொடுக்கணும். என்ன வேணா வரட்டும், வெற்றி வரட்டும், தோல்வி வரட்டும், எது வந்தாலும் பரவாயில்ல, நிதானமா நில்லு. அந்த தோல்வி அவன் நிதானமா தாங்கினதுனாலதான் அடுத்தது அவனுக்கு வெற்றி வந்துச்சு. அந்த வெற்றிலையும் அவன் சலம்பல் பண்ணல, அவன் நிதானமா காயின்ஸ் அடுக்கிட்டு இருக்கான். அந்த பையன் ஜெயிச்சப்பவும் அவன் காயினை தூக்கி வீசி வெற்றி கொண்டாட்டத்துக்கு தயாரானான். தோத்து போனப்பவும் டென்ஷன் ஆகி டேபிள குத்தி காயின்ஸ் எல்லாம் செதறடிச்சான். ஆனா குகேஷ் கிட்ட அந்த ரெண்டுமே இல்லை. அதுக்கு காரணம் நீ எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சின்ன வயசுல இருந்தே. இன்னைக்கு குகேஷ் இவ்வளோ பெருசு ஆனதுக்கு அப்புறம் இல்லை, சின்ன வயசு அந்த குழந்தை இங்க இருக்கும் போதே இப்படியே கொண்டு வந்தாங்க. அதனால வந்தது அது. அது வந்து ஒவ்வொரு அப்பா அம்மா கையிலயும் இருக்கு, இந்த சமுதாயத்தின் கையில இருக்கு ஒரு குழந்தைங்கள நல்லபடியா கொண்டு வர்றது. அதை விட்டுட்டு எப்படி வேணா வா, என்ன வேணா பண்ணு, சம்பாரிச்சு மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு நினைச்சோன்னா நம்ம இந்த சமுதாயத்தையே குட்டிச்சவராக்குறோம்னு சொல்றேன். இந்த குழந்தைய மட்டும் சொல்ல, இந்த குழந்தையோட அப்பா அம்மாவை மட்டும் நான் சொல்லலை. இந்த மாதிரியான குழந்தைங்களை திருத்தணியில அந்த 4 பசங்க பண்ண பசங்களையும் சொல்லலை, அவங்க அப்பா அம்மாவையும் நான் சொல்லலை. ஆனா நமக்கு ஒரு கடமை இருக்கு, நம்ம குழந்தைகளை கவனமா வளர்த்தணும். நம்ம குழந்தை இல்லாம இன்னொரு குழந்தை ஒரு தப்பு பண்ணாலும் அதை கரெக்டா அவங்க அப்பா அம்மாக்கோ அவங்க டீச்சர்ஸ்க்கோ நம்ம சுட்டி காட்டி இது தவறான வழியில இந்த குழந்தை போகுது அப்படின்னு சொல்லணும். ஷோல பேசும்போது ஒரு பொண்ணு கூட போன்ல பேசுறாங்க. அவங்க பாதிக்கப்பட்ட, இந்த பணம் கட்டி பாதிக்கப்பட்ட பொண்ணு கூட போன்ல பேசுறாங்க. அந்த பொண்ணு சொல்லுது, என் குழந்தை இதே மாதிரி பண்றான், உப்புல முட்டிங்கால் போட்டு நிக்கிறான், மிளகாத்தூள் எடுத்து மூஞ்சியில தேய்ச்சிக்கிறான்னு. புரிஞ்சுதா? அந்த மிளகாத்தூள் எடுத்து மூஞ்சியில தேய்ச்சிக்கிறது மட்டும் இந்த பையனை பார்த்து அவன் பழகல, இந்த பையன் பண்ண ஸ்கேமையும் சேர்த்து தான் அவன் பழகுவான். புரிஞ்சுதுங்களா? அப்போ ஒரு சமுதாயமே கெடும்.
ஒருத்தர் தப்பு பண்ணா அதுவும் குழந்தைங்க மனசுல இது ரொம்ப ஆழமா பதியும். புரிஞ்சுதுங்களா? நம்ம நல்ல விஷயங்களை குழந்தைங்க மனசுல பதிய வைக்கணும். குகேஷ் பத்தியும் பிரக்யானந்தா பத்தியும் சொல்லி பதிய வைக்கணுமோ தவிர இந்த பையன் முன்னுதாரணமா ஆயிடக்கூடாது. அதுதான் ஒரு நல்ல சமுதாயத்தை நம்ம உருவாக்குறது. அதுக்கு பாடுபடணுமோ தவிர இவன் கேட்டான்னு சொல்லி பணத்தை அனுப்பியிருக்கீங்க அப்படின்னா சமுதாயம் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த மாதிரி ஒரு விஷயத்துல நீங்கள் தயவு செஞ்சு இறங்கிடாதீங்க. ஸ்கேம்ல சிக்கினங்கிறத விட ஒரு சின்ன பையன் கேட்டான்னு கொடுத்ததை தான் தாங்கவே முடியல. அதுக்காக தான் அவ்வளோ பேர் வீடியோஸ் போடுறாங்க. ஒரு வீடியோ இல்லை, ரெண்டு வீடியோ இல்லை. நான் எடுத்து வச்சதையெல்லாம் போட்டேன்னா நான் இந்த இன்னும் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு அவங்களோட அந்த இந்த பையனை பற்றி அவங்க தாங்க முடியாம ஆற்றாமையில பேசின விஷயங்களே வரும். அப்புறம் முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ், இவனை பற்றி நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னாடி இந்த பையனை வந்து தப்பு பண்ணிட்டு இருக்கான், இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இவனுக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ அவன் திருப்பி என்ன தெரியுமா கேட்டிருக்கான், என்னை பற்றி போட்டு நீங்கள் பிரபலமாகணும்னு சொல்லி பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டிருக்கான். அந்த வீடியோவும் இருக்கு. உங்களுக்கு வியூவர்ஸ் கிடைக்கணுங்கிறக்காக என்னை பற்றி போடுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்கான். ரெண்டாவது, ஏன் நான் கார் வாங்குறது உங்களுக்கு பொறாமையா இருக்கா? நான் கஷ்டப்பட்டு உழைச்சு கார் வாங்குறேன், உங்களுக்கும் கார் வாங்கணும்னா கஷ்டப்பட்டு உழைச்சு வாங்குங்க, என்னை பார்த்து பொறாமப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு ஒரு பையன் அப்பவே கமெண்ட் போட்டிருக்கான், டே நாங்கள் உன்னை பார்த்து பொறாமப்பட்டு போடலடா, இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் நாளைக்கு நீ கழித்திங்க வேண்டி இருக்கும், அதைத்தாண்டா உங்ககிட்ட சொன்ன, உன் மேலே எங்களுக்கு ஒன்றும் பொறாமை இல்லைன்னு போட்டிருக்கான். இப்போ இன்னைக்கு இது நடந்துருச்சே, என்ன பதில் சொல்வீங்க? நீ செய்யறது கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொன்னா என் மேல பொறாம, நான் வளர்றது பிடிக்கல, நான் கஷ்டப்பட்டு வளர்றேன் அப்படின்னா இது என்ன பழக்கம்னு தெரியல. அதாவது உன் நல்லது சொல்றவங்களை கூட தட்டி உட்கார வச்சுட்டு நான் தப்பு பண்ணுவேன்னா பண்ணுங்க, யார் வேண்டான்னா. ஆனா இது ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், சமுதாயத்துக்கு கேடு தரக்கூடிய விஷயம். அதனால தான் இதை உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேர் இல்லை, இங்கே பார்த்துக்கோங்க, அத்தனை பேரும் இந்த பையனை பற்றி பேசியிருக்காங்க. இவ்வளோ யங்ஸ்டர்ஸு, இவ்வளோ பேர் இந்த பையனை பற்றி தான் பேசியிருக்காங்க. இவர் அட்வொகேட், அவரோட விஷயத்துல என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. இத்தனை பேரும் இந்த பையனை பற்றி அவ்வளோ மனசு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு இத்தனை பேர் பேசியிருக்காங்க. இந்த சின்ன வயசுல இப்படி பண்ணிட்டான், இவன் வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ வேதனைப்பட்டு பேசுறாங்க. இவங்கெல்லாம் யாரும் பொறாமையில பேசல, எல்லாருமே வந்து ஐயோ ஒரு குழந்தைக்கு இப்படி நடந்துருச்சே அப்படின்றத சொல்லி பேசுகிறாங்க. இதுக்கு முன்னாடியே நீ ஏன்டா இப்படி பண்ணுறேன்னு கேட்டவங்க தான், இப்படியெல்லாம் பண்ணாதப்பா அப்படின்னு சொன்னவங்க தான் இவங்க எல்லாருமே. இப்போ என்ன இவங்க பொறாமையில பேசிட்டாங்க சொல்லுங்க? இவங்களுக்கு யாருமே வந்து ஃபாலோவர்ஸ் இல்லாதவங்களா? எல்லாருக்குமே நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ஓகேங்களா? அந்த பையன் 6 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கான். அதை விட ஜாஸ்தி வச்சிருக்கவங்க கூட தம்பி இது வேண்டாம், இது நல்லதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. நான் நல்லதில்லைன்னு சொன்னா நீங்க என்ன பொறாமையில பேசுறீங்க அப்படின்னு ஒரு சின்ன பையன் திருப்பி பேசினா அப்புறம் யார் புத்தி சொல்லுவாங்க? என்னமோ பண்ணிட்டு போடா, நீ பட்டினா தான் உனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி இதை கொண்டு வந்துருவாங்க. யார் மேலேயும் பொறாமையிலையோ வன்மத்திலேயோ அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னோ அப்படியெல்லாம் யாரும் சொல்றது இல்லை. இது சரியில்லை அப்படின்னு எடுத்து சொல்றது மனுஷனோட இயல்பு. இதுக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.